நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே வட மாநில தொழிலாளர்கள் உள்ளூர் இளைஞர்களை கடுமையாக தாக்கியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோடம்பாளையம் கிராம பகுதியில் தனியார் மில் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு பத்து வட மாநில இளைஞர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் அங்கு கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த வட மாநில இளைஞர்கள் குடியிருப்பு பகுதிக்குள் பந்தை அடித்துள்ளனர். இதில் ஒன்பது மாத குழந்தையின் தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதை தட்டி கேட்க சென்ற முதியவர் மற்றும் இளைஞர்கள் மீது வடமாநில இளைஞர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் இரண்டு இளைஞர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் போலீசார் முறையான நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்துள்ளனர்.
இது ஆக்சுவலா சார், இது மூணு நாலாவது டைம் இது நடக்குது. தமிழ் ஆளுங்களை புடிச்சு புடிச்சு அடிக்கிறானுங்க. நானே வந்து பாத்துருக்கிறேன். நானு அவங்க ஓனர் வந்துட்டு ரெக்கார்டு வேற இருக்கு. அவங்க ஓனர் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு
அதான் கம்முன்னு தாத்தா.
குடிக்கிறவங்க பேசினா கூட பரவாயில்ல, குடிக்காதவங்களும் பேசிட்டே இருக்கிறீங்க. கிளம்புங்கப்பா, இங்க வாங்க.
ஒன்பது மாச குழந்தை, அந்த குழந்தை தலையில அடிக்குது. யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல அடிச்சா யோசிச்சு பாருங்க.
ஆல்ரெடி இந்த கம்பெனில தமிழ் ஆளுங்களை போட்டு அ- அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ? இரு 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 இரு. ஆ? ஒ- ஒன்பது மாச குழந்தை இந்த இடத்துல அடிச்சா என்னங்க ஆகும்? இது வந்து சைசிங் ஓனாட்டி நாங்க சொல்லி இத பந்து வேற இவர் கொண்டு போய் திரும்ப அஞ்சு வந்து கொடுக்கறாரு. இவ்வளவு தூரம் நாங்க பண்ணியுமே வட மாநிலத்தவர்கள் சப்போர்ட் பண்றா நாங்க வந்து எங்க போறது?